போலீஸோட உச்சபட்ச அதிகாரம் என்ன சார்?
சட்டம் ஒழுங்கா மெயின்டைன் பண்ண வேண்டியது அவருடைய பவர். கான்ஸ்டபிள்லேருந்து டிஜிபி வரைக்கும்.
இப்போ போலீஸ் வந்து சில விதிமீறல்லாம் பண்றாங்கன்னு நிறைய விஷயம் நம்ம கேள்விப்படுறோம்.
போலீஸ் செய்கிற ஒவ்வொரு தவறுமே அரசாங்கத்தை பிரதிபலிக்கும். அவங்க என்ன செய்யணும்னு யார் முடிவு பண்றாங்கன்னா அந்த அரசியல்வாதி தான் முடிவு பண்றாங்க. போலீஸ் தான் உங்களுக்கு எல்லா ரெமடியும் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளே போய் சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. சர்ச் பண்ணா கூட நீங்கள் நேரடியாக நீங்கள் போய் சர்ச் பண்ண முடியாது. போலீஸ் போவாங்க வித் பர்மிஷன். ஒரு முதல் தகவல் அறிக்கை உங்க மேலே போட்டாங்கன்னா அந்த தகவல் அறிக்கையை யாரால கேன்சல் பண்ண முடியுன்றதுக்கு முக்கியமான விஷயம். இப்போ எஃப்ஐஆர் மேலே விழுந்துட்டாவே you are listed in the offences.
Police ஒருத்தங்களை கைது பண்ணுது, அந்த கைது பண்ணி விசாரணை கொண்டு போறாங்க. விசாரணை கொண்டு போகும்போது போலீஸ்க்கு அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் கொடுத்துருக்காங்களா? போலீஸ் அடிக்கலாமா?
போலீஸ் அடிக்கிறதுக்கு போலீஸ் யாருங்க உங்க என்ன அடிக்கிறதுக்கு? எல்லாருக்குமே தெரியும் அவன் காலையும் கையும் போலீஸா உடைச்சதுன்னு தெரிஞ்சாலும் புதுசா ஒருத்தரை வந்து குற்றவாளியா இவங்க ஆக்கணும்னு முயற்சி பண்றாங்க அப்படி வரும்போது கண்டிப்பா அதை வந்து மேலதிகாரிகிட்ட போனா இல்ல வழக்கறிஞர் கூட இருந்தா அவங்கள காப்பாற்ற முடியும்.
ஒரு நிர்வாகத்துல விதிமீறல் பண்ணும்போது டிஸ்மிஸ் பண்றாங்க, அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிர்வாக ஸ்டெப் எடுக்குது. போலீஸ்ல இந்த டிஸ்மிஸ் இருக்கா?
அப்போ எல்லா போலீஸும் ஒன்னா பிளான் பண்ணி திருடணும்னு முடிவு பண்ணிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ இந்த போலீஸ் வந்து அரசாங்கத்துக்கு கீழே தான் வேலை செய்யுது.
அரசாங்கம் தான் போலீஸ்.
அரசாங்கம் தான் போலீஸ், கவர்மெண்ட் தான் போலீஸ். அப்போ இந்த இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லாதது கவர்மெண்ட் தான் காரணமா?
போலீஸ் செய்யற தவறுகளுக்கு பொறுப்பு அரசாங்கம் தான். உங்களை ஏமாத்தி சீட்டிங் பண்ணி உங்களை திருமணம் செய்யறேன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு ஒரு செக்ஷனு, நீங்க ஆபீஸ்ல வேலை செய்யும் போது உங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு செக்ஷனு, உங்களை வந்து கையால அடிச்சதுக்கு ஒரு தண்டனை, அப்படி உங்களை தாக்குனாங்க. ஃபீமேலுக்கு நல்ல சப்போர்ட்டான இருக்கு. இதை
இப்போ அந்த ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு விமன் ஹராஸ்மெண்ட், மென்னுக்கு இல்லையா? வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து high court advocate RK Ilanchezhiyan சாரை பார்க்க போறோம். சில சட்ட சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்க போறேன். அவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
போலீஸோட உச்சபட்ச அதிகாரம் என்ன சார்? என்ன பவர்? போலீஸ் உச்சபட்ச பவர் என்ன?
போலீஸ் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், கவர்மெண்ட் சர்வெண்ட். அவருடைய உச்சபட்ச பவர் அப்படின்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கா மெயின்டைன் பண்ண வேண்டியது அவருடைய பவர். சட்டம் ஒழுங்கா மெயின்டைன் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவர் செய்யணும், பயன்படுத்தணும். சட்டம் ஒழுங்காக இருக்கணும், கிரிமினல் ரேட் கம்மியாக இருக்கணும், திரும்பி திரும்பி பிரச்சனைகள் வரக்கூடாது, மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும். இதை பார்க்க வேண்டிய வேலை தான். உச்சபட்சம் அப்படின்றதான் எதுவும் இல்லை. ஈச் அண்ட் எவ்ரி கேடர் என்னென்ன ரைட்ஸ் இருக்கோ அந்த கேடர், கான்ஸ்டபிள்லேருந்து டிஜிபி வரைக்கும் அந்தந்த கேடருக்கு என்னென்ன பவர் இருக்கோ இது லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டி, அதாவது சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டியதுதான் போலீஸ்.
போலீஸோட கடமை. அதே மாதிரி இப்போ போலீஸ் வந்து சில விதிமீறல்லாம் பண்றாங்கன்னு நிறைய விஷயம் நம்ம கேள்விப்படுறோம்.
அதாவது விதிமீறல் ஒரு போலீஸ் பண்றாருன்னு சொன்னா அவர் வந்து அரசாங்கத்துக்காக வேலை செய்கிறார்.
அரசாங்கம் என்ன செய்ய சொல்லுதோ அதை செய்வார். ஓகே, அதாவது அரசாங்கமும் இவங்க சட்டப்படி இவங்களுக்கு என்ன இருக்குது, அதாவது police ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்லுவாங்க, பிஎஸ்ஓ. போலீஸாக அவர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து அவர் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஸ்டேஷன் உள்ள நடக்கக்கூடிய எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய வேலையை தான் அவர் செய்யணும். அதை மீறி அவர் எதுவும் செய்ய முடியாது. ஓகே, இந்த விதிமீறல்கள் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் தான், பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள் ஒரு போலீஸால் பாதிக்கப்பட்டாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவரோட உயர் அதிகாரிகிட்ட போகணும் முதல். அதுக்கப்புறம் இருக்கு மனித உரிமை ஆணையம் இருக்குது, மகளிர் ஆணையம் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஆணையங்கள் வந்து இவங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்கள் உங்க போலீஸ் அதிகபட்சம் அவங்க என்ன தண்டனை கொடுப்பாங்க, உன்னுடைய பவரை மீறி நீ செய்யக்கூடிய செயலை மீறி ஒரு செயலை செய்கிறேன்னு சொன்னால் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்லை இன்னும் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
காத்திருப்போர் பட்டியலில் மாட்டுவாங்க.
எல்லாம் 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 டெம்பரரி தான். police செய்கிற ஒவ்வொரு தவறுமே அரசாங்கத்தை பிரதிபலிக்கும். அதனால் அந்த மாதிரி தவறுகளை வந்து இந்த மாதிரி நீ கேட்குற மாதிரிலாம் பாட்காஸ்ட் பண்ணி சொல்ல மாட்டாங்க. ஒரு தவறு செஞ்சாருன்னா அவர் கூப்பிட்டு வான் பண்ணுவாங்க, மெமோ கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒரு IS இருப்பார். அந்த IS வந்து இந்த police நடவடிக்கை கவனிச்சுட்டு இருப்பார். கவனிச்சு அவர் என்ன பண்ணாருன்னா அவர் மேலதிகாரிக்கு அந்த police ஸ்டேஷன் நடக்கிற விஷயங்களை சொல்லிட்டே இருப்பார். அப்போ என்ன தவறு நடந்தாலும் என்ன நடந்தாலும் அவர்களுக்கும் அவங்க மேலதிகாரிக்கும் கண்டிப்பாக தெரியும். அதை தெரிஞ்ச விஷயத்தை நீ வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் அவங்க கூப்பிட்டு வான் பண்ணுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. ஓகே, அதெல்லாம் செய்யாமல் இருக்க மாட்டாங்க அரசாங்கம். ஏன்னா செய்யலாம் ஸ்திரம் போயிடும், அந்த ஸ்டெபிலிட்டி போயிடும். அதனால அதுதான் செய்வாங்க. ஆனால் அவங்க என்ன செய்யணும்னு யார் முடிவு பண்ணுறாங்கன்னா அந்த அரசியல்வாதி தான் முடிவு பண்ணுறாங்க. நடக்கும் அரசாங்கம் தான் முடிவு பண்ணுது.
இப்போ கீழே அடிப்படையில் இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கும் அரசியல்வாதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்?
அதாவதுங்க, நீங்கள் பண்ணுற ஒரு தப்பு என்னன்னா, police தான் உங்களுக்கு எல்லா ரெமடியும் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு போலீஸ்கிட்ட போய் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதை அவங்க செய்யலைன்னா அதை செய்ய வலியுறுத்துறதுக்கு வழிமுறைகள் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து உங்களுக்குள்ள ஒரு ஏற்பட்ட டிஸ்பியூட் சம்மந்தம் ஒரு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அவர் கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அதுக்கு மேலதிகாரிகிட்ட நீங்கள் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். இப்போது அந்த கம்ப்ளைண்ட் அவரும் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொல்லுங்கள், இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு நீதிமன்றத்துலேருந்து ஒரு உத்தரவு வாங்கிட்டு வரலாம். இது வந்து வழிமுறை. ஆனால் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்க, அவர் எடுக்கல, மேலதிகாரி போன அவங்க எடுக்கல அப்படின்றத நீங்கள் நீதிமன்றத்துக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்போதான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ நீங்கள் நான் போனாங்க அவர் போன சொல்லிட்டாரு, அந்த விஷயத்தை ஒண்டி வச்சு நீதிமன்றம் முடிவு பண்ணாது. ஆனால் ரெண்டு முயற்சி நீங்கள் பண்ணாமல் நேராக நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
அதாவது அந்த சப்ஜெக்ட் சம்பந்தமான அந்த தகவல் சம்பந்தமான ஒரு முதல் தகவல் அறிக்கையை நீங்கள் வந்து ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க இந்த ரெண்டு ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அப்படி நேரடியாக நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அது என்னன்னா, நேரடியாக நீங்கள் யாராவது பாதிக்கப்படணும் அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட், ஸ்ட்ரைட்டாக கம்ப்ளைண்ட். அப்போது அதில் போலீஸோட தலையீடு இருக்காது. நீங்கள் உங்க ஒரு வழக்கறிஞர் வச்சு கேஸ் நடத்துவீங்க, அவருக்கு எதிர்த்தாப்புல ஒருவேளை விசாரிக்கணும், இதை வந்து போலீஸ் ஏன்னா விசாரிக்கிறதுக்கு யார் அதிகாரம்? போலீஸ் தான் இருக்குது. இப்போ நீங்கள் நானும் வந்து போய் இஷ்டத்துக்கு விசாரணை பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போய் சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. சர்ச் பண்ணால் கூட நீங்கள் நேரடியாக நீங்கள் போய் சர்ச் பண்ண முடியாது. போலீஸ் போவாங்க, வித் பர்மிஷன், கோர்ட் பர்மிஷன் போவாங்க. அப்போ அந்த மாதிரி தேவைன்னா அந்த இடத்துல வந்து நீதிமன்றம் என்ன பண்ணுன்னா இதை விசாரணை செஞ்சு எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு கேட்கும். இல்லை நம்ம எதிராளி செஞ்ச தவறை நம்மளாலே நேரடியாக ப்ரூவ் பண்ண முடியும்னா நம்ம நேரடியாக ஃபைல் பண்ணிடலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முயற்சிகள்லாம் எதுவும் பண்ணாமல். ஏன்னா போலீஸ் வந்து முதல்ல முடிவு பண்ணுறது வந்து முதல் தகவல் அறிக்கையை தான் ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது இன்ஃபர்மேஷன் என்ன கிடைச்சிது, எனக்கு கிடைச்ச தகவல் தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலை என்னன்னா அந்த தீர விசாரித்து அதுக்கு இறுதி அறிக்கை அவங்க தாக்கல் செய்யணும் நீதிமன்றத்தில். இது இறுதி அறிக்கை தான் கம்ப்ளைண்ட். முதல்ல கொடுக்குறது வெறும் தகவல் தான். இறுதி அறிக்கை ஆமா இந்த மாதிரி அஃபென்ஸ் நடந்திருக்கு, இது இவர் செஞ்சாரு, சாட்சிகளோட ஆவணங்களோட எல்லா சாட்சிகளோட அதை வந்து நிரூபிக்கிறாங்க. அதை கோர்ட்டில் ஃபைல் பண்றாங்க, அப்புறம் நிரூபிக்கிறாங்க. அடுத்த சைக்கிள் நிரூபிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதுதான் போலீஸ் ஒர்க். முதல் தகவல் அறிக்கைக்கு அப்புறம் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அந்த வேலையை அவங்க செய்யறது இல்லை. இப்போ பல வழக்குகள் வந்து இப்போ 3 வருஷத்துக்கு உட்பட்ட தண்டனைகள் உள்ள வழக்குகள்லாம் வந்து இன்னும் வந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யாமல் கிடக்குது. ரீசெண்டாக ஹைகோர்ட் என்ன பண்ணான்னா அந்த மாதிரி காலாவதியான வழக்குகளை வந்து மொத்தமாக காலி பண்ண சொல்லிட்டான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு முதல் தகவல் அறிக்கை உங்கள் மேலே போட்டாங்கன்னா அந்த தகவல் அறிக்கையை யாரால கேன்சல் பண்ண முடியுன்றதுக்கு முக்கியமான விஷயம். முதல்ல வந்து அந்த தகவல் தவறுன்னு சொல்லி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு போலீஸ் க்ளோஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஹைகோர்ட்டு ஸ்குவாஷ் பண்ணுவான், இல்லைன்னா கலெக்டர். இந்த 3 பேருக்கு தான் அந்த உரிமை இருக்கு. அப்போ ஒரு தகவல் அறிக்கை நீ போட்டேன்னு வச்சுக்கோ, மேலே எஃப்ஐஆர் மேலே வந்து எஃப்ஐஆர் மேலே விழுந்துட்டாவே you are listed இந்த அஃபென்சஸ்.
எஃப்ஐஆர்.
அது ப்ரூவ் பண்றது அப்புறம் அடுத்த கதை. ஓகேவா? ஒரு எஃப்ஐஆர் இருந்தாவே பாஸ்போர்ட் விஷயத்துல டிஸ்பியூட் ஆகுதுல்ல, சரிங்களா? இதுதான் இந்த வேலையை செய்யறதுக்கு தான் இப்போ போலீஸு செய்யறது இல்லை. இந்த மாதிரி வேலைகளை அப்படி ஒரு ப்ரொசீஜரலாக போலீஸ் இந்த வேலையை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து அந்த அந்த சம்பந்தமான குற்றங்கள் வந்து தொடராது. கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க.
அப்படின்ற ஒரு பயம் அஃபண்டர்ஸ்க்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி செயல்கள் தொடராது. அது இப்போ இல்லை. இப்போ நம்ம வந்து அது ரொம்ப வீக்காக பார்க்குறோம். இப்போ இருக்க நிலைமையில வீக்காக பார்க்குறோம். இதெல்லாம் இவனுக்கு ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சாதாரண ஒரு ஆள் போய் மேலே பிரச்சனை பண்ணப்பா அதெல்லாம் போய் பேசிட்டு போங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்லி விட்டுறாங்க. அது பெரிய அஃபென்ஸ். நாளைக்கு என்ன பண்ணுவான் இவன் பாதிக்கப்பட்டவன், நாளைக்கு போய் அவனை போய் திரும்பி அடிப்பான். அப்பதான் அவங்களுக்கு அந்த ஓ ஐயோ நம்ம அன்னைக்கே ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னா அப்படின்னு வரும். அப்போ அடிப்பான், பிரச்சனை ஆகும், அவர் உயிர் பலி ஆகும். அப்படி உயிர் பலி ஆனது அப்புறம் தான், அதாவது நீங்கள் நிறைய இடத்துல 304Aன்னு போட்டு பார்த்துருப்பீங்க, ரோட்டில் சர்க்கிள் போட்டிருக்கோம். என்னன்னா அங்கே ஆக்சிடென்ட் இறந்துருப்பான். அவன் ஏன் அந்த 304A அந்த பண்ணுறான் சிம்பாலிக் சொன்னா, இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொண்டு வருது. சரியா? அந்த மாதிரி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும்போது செத்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தோணும். சாவ வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க.
அந்த அந்த வழியில எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு.
பாதிப்பு இருக்கு, அதை எப்படி மெட்டீரியலைஸ் பண்ணணுன்றது அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒருத்தர் இப்போ வந்து இது ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது, நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பண்ணிட்டான், இல்லை இவனை கொன்னுட்டான், இது ரெண்டு பேரும் பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது அந்த ஆணவ கொலை, அந்த கொலை, அந்த கொலையெல்லாம் வந்து சட்டம் கொண்டு வரது கொண்டு தான் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க police அவேர் ஆவாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறை இருக்கிறது, அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது இல்லை.
இப்போ police வந்து ஒருத்தங்களை கைது பண்ணுது வச்சுங்களேன், police ஒருத்தங்களை கைது பண்ணுது, அந்த கைது பண்ணி விசாரணை கொண்டு போறாங்க. விசாரணை கொண்டு போகும்போது போலீஸ்க்கு அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் கொடுத்துருக்காங்களா? police அடிக்கலாமா?
police அடிக்கிறதுக்கு police யாருங்க உங்க என்ன அடிக்கிறதுக்கு? என்ன நான் தவறு செஞ்சுட்டேன்னு சொன்னா என்னை கொண்டு போய் சட்டப்படி நீதிமன்ற காவலில் விட்டுட்டு வர வேண்டியதாங்க வேலை. என்னை விசாரிக்க தான் முடியும். இந்த தேர்ட் ரேட்டட் இந்த ஆக்டிவிட்டிஸு இதெல்லாம் வந்து எந்த சட்டத்திலையும் இல்லை, எந்த சட்டத்திலையும் இல்லை. இவர் அஃபண்டரு, இவர்கிட்ட வந்து நம்ம வந்து இப்படி தான் வாங்கணும். நீங்கள் வந்து நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, எந்த சட்டத்துலையும் இல்லை. நீங்கள் இதே ஒரு கம்பேரிசன் பாருங்க, இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் பாருங்க, யூஎஸ்ஓல யூகேல இருக்க இன்வெஸ்டிகேஷன் பாருங்க, அவங்க அடிக்கவே மாட்டாங்க. அந்த அடிக்கிறதே வந்து அது பெரிய அஃபென்ஸாக எடுப்பாங்க. ஓகே, இங்கே வந்து அப்படி இல்லை. இது அது பேசிக்கலாகவே இங்கே எப்படின்னா ஒரு நம்ம வந்து அந்த அந்த காலத்திலேயே அப்படியே அந்த வழக்கமாகி போச்சு. police சில விஷயத்தை இப்போ நிரூபிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் செய்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், police அடிக்கிறாங்க. இப்போ நிறைய பார்ப்பீங்க, மாவு கட்டிட்டு கட்டு கட்டி கால் கட்டு கட்டி கூட்டு வராங்க. என்ன வாலிக்குள் தான் அது வந்து இதெல்லாமே நல்லா.
ஓடி போகும்போது விழுந்துடுறாங்க, தடுக்கி விழுந்துடுறாங்க.
அதாவது அப்போது எல்லாருக்குமே தெரியும் அவன் காலையும் கையும் போலீஸாக உடைச்சதுன்னு தெரிஞ்சாலும் அது வந்து எப்படின்னா, அப்போ என்னன்னா இப்போ பப்ளிக் எப்படி அதை காம்ப்ரமைஸ் ஆகிறாங்கன்னா, அவன் ஒரு பொம்பளை குழந்தைய வந்து ரேப் பண்ணியிருக்கான், அவனை தப்பு இல்லை அப்படின்னு காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. அப்போ அந்த காம்ப்ரமைஸ் எல்லா இடத்துலையும் ஆயிடுறாங்க.
பட் அது உண்மைதானே? அதாவது அந்த மாதிரி ஆட்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கு.
ஆமாங்க, அப்படி நீங்க கம்முன்னு இருக்கும்போது எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க அதை. அதாவது அந்த குழந்தை அஃபென்ஸ் கொண்டு நடந்தா பரவாயில்லைங்க.
கரெக்ட், அதே தான் நானும் கேள்வி கேட்கிறேன்.
நீங்க சொல்ற ரோட்ல நிக்கிறவன் போறவன் சின்ன சின்ன தப்பு பண்றவங்களாம் அது பலியா வரானே. அப்போ அது வந்து அந்த ப்ராக்டிஸ் ஆயிடுச்சே. அது பெரிய அஃபென்ஸுக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்.
அதை தடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஐபிசில ஏதாவது இருக்கா? இல்ல அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இல்ல இந்த பாதிப்புல கண்டிப்பா மக்கள் மாட்டி தான் ஆகணுமா? ஒரு குற்றம் நிரூபிக்கப்படுதோ இல்லையோ அவங்க மேல ஒரு செக்ஷனை மேட் ஆஃப் பண்ணி 10 நாளோ 15 நாளோ ரிமாண்ட்ல வச்சிடுறாங்க. ரிமாண்டுக்கு அப்புறம் தான் நல்ல லாயர்ஸ் வந்து அவங்கள மீட்கிறாங்க, மீட்டு வெளியே கொண்டு வராங்க. அப்புறம் இவங்க குற்றம் நிரூபிக்கப்படுதோ நிரூபிக்கப்படலையோ அது பொய்ன்ற பட்சத்துல 3 மாசமோ 6 மாசமோ கஷ்டப்பட்டு அந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணி அப்புறம் அவங்க நிரபராதின்னு வெளில வராங்க. இப்பேற்பட்ட ஒரு சிக்கல் ஏன் அமைஞ்சிருக்கு? இதுக்கு என்ன காரணம்? நீங்க வழக்கறிஞரா நான் கேட்கிறேன், இந்த சிக்கல்ல இருந்து நீங்க முன்கூட்டியே பேசி அவங்கள காப்பாற்றக்கூடிய முயற்சி பண்ண முடியாதா?
அதாவது சொல்லுங்க, பண்ண முடியும். அதாவது நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த அஃபென்ஸ் சம்பந்தமா ஒரு விஷயத்த டாபிக் அப்படி பேசுங்க. இப்போ நீங்க வந்து ஒரு பிரச்சனை அடிதல் நடக்குது, ஒருத்தன் அடிச்சு மண்டை உடஞ்சி அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறான், ஏஆர் போட்டாங்க, அதை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறாங்க.
ஏஆர் போட்டிருக்காங்க.
அடிச்சவன் வந்து அடிப்பட்டவனுக்கு வந்து அதாவது எந்த கொடூர காயம், ஒரு ஆயுதத்தை வச்சு அடிக்கிறான், இல்லை கையில் அடிக்கிறான், பெர்மனன்ட் டிசபிலிட்டி.
ம்
அவன் அடிக்கும் போது நீங்க சொன்ன பல்லு விழுந்துருது, காது அறுபட்டுருது, ஃப்ராக்சர் ஆயிடுது.
ம் ம்
அப்போ அது தகுந்த மாதிரி குற்றம் வந்து அதிகமாகும். இவனை குற்றம் இவன் வந்து ஆயுதங்களை பயன்படுத்தி இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ அவனை வந்து கைது செஞ்சு அவனை வந்து ரிமாண்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. ரிமாண்டு 15 நாள் ஜுடிஷியல் கஸ்டடி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விசாரணைக்கு அவனை திரும்பி போலீஸ் கஸ்டடி கூப்பிட்டு எப்படி நடந்து, என்ன, எதுக்காக இந்த கொலை? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு அஃபென்ஸ் நடக்குதுன்னா சடன் ப்ரொவகேஷன் நடக்கிற அஃபென்ஸுக்கும் பிளான் பண்ணி நடக்கிற அஃபென்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் வண்டியில் போகிறோம், வண்டியை பார்க் பண்ணி திரும்பும் போது வந்து இஷ்டம் ஏய் அப்படி வாய் தகராறு போய் அடிச்சுக்கிறோம், அது வேற. ஆனா இது என்ன நடக்கும்னா நம்ம ரெண்டு பேரும் நிரந்தர பகையாளிங்க,
ஸ்கெட்சு போட்டு பிளான் பண்ணி பண்றது.
அடிக்கிறோம். அப்போ அது நீ வந்து அந்த இது கொலை முயற்சியா கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவான் போலீஸ். ஸோ அப்படி ஒரு செக்ஷனை ஆட் அப் பண்றாங்க. அப்போ அது 7 வருஷத்துக்கு மேலே தண்டனை உள்ள, ஒரு 3 வருஷத்துக்கு மேலே தண்டனை உள்ள எதுவாக இருந்தாலுமே ஸ்டேஷன் பெயில கொடுக்காதுன்றான். ஓகேங்களா? மிச்ச விஷயம்லாம் இதெல்லாம் பெரிய அஃபென்ஸ் சின்ன சின்ன அடிதல் தானே, நீங்கள் ஸ்டேஷன் பெயில் கொடுங்கன்றாங்க. இல்லை இல்லை, இது அப்படி வந்து இந்த அடிதல் வந்து நாளைக்கு வேற தொடர சான்ஸ் இருக்கு, பிரச்சனை வரும்னும் போது ரிமாண்ட் பண்றாங்க. எல்லாமே 3 வருஷத்துக்குள்ள தண்டனைக்கு வந்து ஸ்டேஷன் பெயில் கொடுத்து அனுப்பிச்சிடலான்றதே இல்லை, கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டே பெயில் கொடுத்து அனுப்பிச்சிருது.
நான் சொல்றது இந்த இப்போ ராங் எஃப்ஐஆர் சொல்றாங்களே, ஒரு தப்பான ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க ஒருத்தங்க மேல, ஒரு போலீஸ் ஒரு இன்டென்ஷனா பண்ணுது வச்சுங்க. நீங்க சொல்ற பொலிட்டிக்கல் பவர் பேக்ரவுண்ட்ல இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை போலீஸ் அப்படி பண்றக்கூடிய ஒரு நிலைமை வருது. இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர்ல இருந்து அவன் அந்த பாதிக்கப்பட்டவங்க ஒரு 10 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டு வெளில வந்து தான் அவங்கள ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமை இப்போ.
100%.
அதுக்கு முன்னாடி எந்த ஒரு ப்ரொவிஷனா இந்த ஸ்டெப்பும் எடுத்து காப்பாற்ற முடியாதா? 100% முடியாது.
அதாவது காப்பாற்ற முடியாதானா அவர் அந்த தவறு செய்யாம இருந்தாருன்றது நம்ம நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து எஃப்ஐஆர் இல்லாமல் பண்ண முடியும். அது ஒரு வழக்கறிஞர் கூட போயோ இல்லை மேலதிகாரி கூப்பிட்டு விசாரிச்சோ, இவர் இந்த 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 சம்பவத்தில் இவருக்கு சம்மந்தம் இல்லை, இது பொய்யா புனையப்பட்டது. சரி, 99% அவர் வந்து பழைய குற்றவாளியாக இருந்தாருன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
பழைய குற்றவாளியாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, போட்டு போயிட்டே இருப்பாங்க. புதுசாக ஒருத்தரை வந்து குற்றவாளியாக இவங்க ஆக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படி வரும்போது கண்டிப்பாக அதை வந்து மேலதிகாரிகிட்ட போனால் இல்லை வழக்கறிஞர் கூட இருந்தால் அவங்கள காப்பாற்ற முடியும். அதையும் மீறி அவங்க செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அந்த இடைப்பட்ட கால ஜுடிஷியல் கஸ்டடி, அந்த கஸ்டடியிலிருந்து வந்து தான் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம்.
இந்த கட்டாயம் இப்போ இருக்கு.
இப்போ இல்லை, எப்பயுமே அப்படிதான்.
எப்பவுமே police.
இந்த எப்பயுமே இந்த சட்டம் 1973 வந்த சட்டம், நம்ம 1950க்கு அப்புறம் உருவாக்கப்பட்ட சட்டங்கள், ப்ரொசீஜர்ஸு இதெல்லாம் பழைய சட்டம் அப்போ முன்னாடி இருந்தது. சுதந்திரம் கிடைச்சி நம்ம எப்படி சட்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோமோ அப்போலேருந்து இருக்கிற வழிமுறை அதுதான். புதுசாக இப்போ வந்து அதை கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, இப்போ ஒரு நிர்வாகத்துல விதிமீறல் பண்ணும்போது டிஸ்மிஸ் பண்றாங்க, அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிர்வாக ஸ்டெப் எடுக்குது. போலீஸ்ல இந்த டிஸ்மிஸ் இருக்கா?
இருக்க police டிஸ்மிஸ் இருக்க.
ரீசெண்ட் டேஸ்ல அப்படி ஏதாவது ஒரு தகவல் கேள்விப்பட்டீங்களா?
அம்மா நிறைய விஷயம் நீங்கள் அதில் சொல்லலாம்.
நான் தெரிஞ்ச வரைக்கும் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறது, சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறது, என்கொயரி பண்றது, இது மாதிரி விஷயம் தான் கேள்விப்படுறோம் ரீசெண்டா. டிஸ்மிஸ், வேலையை விட்டு பணி நீக்கம்.
அதாவதுங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு, நீ போலீஸ்னு எடுக்காதீங்க, ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு அவர் பணிகாலத்தில் ஒரு தவறு செய்கிறாருன்னு சொன்னால் அதை முறைப்படி விசாரணை பண்ணி விசாரணையில் வந்து நிரூபிக்கப்பட்டு அவர் டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க.
ம்
சரிங்களா? இப்போ நேரடியாக டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த டிஸ்மிஸல் வந்து எந்தெந்த எந்தெந்த சூழ்நிலையில் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி டிஸ்மிஸ் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு அரசாங்க அதிகாரியை டிஸ்மிஸ் பண்ணால் அவர் திருப்பி போய் உங்களுக்கு எதிர்த்து கோர்ட்டு தான் போவார்.
ம்.
அங்கே நீ பதில் சொல்லி தானே ஆகணும். அப்போ அதை யோசிக்கணும் நீங்கள். ஏன் வந்து போலீஸை பொறுத்த வரைக்குமே அவங்க செய்கிற செயலில் வந்து அந்த காத்திருப்பு பட்டியல், டிரான்ஸ்ஃபரு, ஆயுதப்படை மாற்றுறது, இப்படி பண்ணுறது ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா, they have to regain come back with clean hands. நீ வந்து திரும்பி அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் அவருக்கு அந்த தண்டனை கொடுத்து திரும்ப வர வைக்கிறாங்க. அவர் அந்த தவறை தொடர்ச்சியாக பண்ணார்னா அது வந்து கடைசியில் வந்து அவருக்கு வந்து இப்போ லஞ்ச ஒழிப்பு ஒவ்வொருக்குமே ஒரு மானிட்டரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு. போலீஸ்னா அவங்கள மானிட்டர் பண்ணுற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அவங்க இதுலேயே வச்சிருப்பாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ எல்லா போலீஸும் ஒன்றா பிளான் பண்ணி திருடணும்னு முடிவு பண்ணிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ இந்த police வந்து அரசாங்கத்துக்கு கீழே தான் வேலை செய்யுது.
அரசாங்கம் தான் police.
அரசாங்கம் தான் police, கவர்மெண்ட் தான் police. அப்போ இந்த இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லாதது கவர்மெண்ட் தான் காரணமா?
அதாவது வைகாரியஸ் லைபிலிட்டின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ம்
அந்த வார்த்தை நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் ஒரு பத்திரிகை நடத்துறீங்க, உங்க சார்பாக இருக்கிற ஒரு நிருபர் இருக்காரு, அவர் போய் ஒரு தவறு செய்கிறார்.
ம் ம்
அவர் தவறு செய்யலாம், அவர் பர்சனலாக பண்ற தவறு இல்லை, அது பர்சனலாக பண்ற தவறு இல்லை.
ம்
உங்க நிமித்தமாக உங்க வேலை விஷயமா போகும்போது உங்க வேலைக்கு செய்யும் போது ஒரு தவறு செய்கிறார். அந்த தவறு செய்யும் போது அப்போ அதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம்.
ம்
தமிழ்நாட்டுடைய 1000 ரூபாய் கேட்டாரு அப்படின்னு ஒரு சொல்றாருன்னா அப்போ அந்த லயபிலிட்டி வந்து உங்க மேல வரும்.
ம் ம்.
அந்த மாதிரி அரசாங்கம் வந்து ஸ்ட்ராங்காக இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை பண்ணி அந்த அரசாங்கம் செய்கிற முடிவுக்கு க்ளீனாக ஒத்துழைக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து காவல் அதிகாரிகள். காவலர்கள் வந்து அவங்க சட்டப்படி இருக்க விஷயத்தை ஃபாலோ பண்ணாவே எந்த பிரச்சனையும் வராது. அந்த சட்டப்படி விஷயத்தை ஃபாலோ பண்ணாத போது தான் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். இப்போ அரசாங்கம் அதே மாதிரி என்ன சொல்றேன்னா, அந்த போலீஸ் செய்கிற தவறுகளுக்கு பொறுப்பு அரசாங்கம் தான்.
அரசாங்கம் தான். போலீஸ் வந்து அவங்களோட கடமையை சரியா செய்யாதது காரணம் அரசாங்கம் தான்.
செய்யலைன்னா அந்த தவறுக்கு காரணம் அரசாங்கம் தான்.
அரசாங்கம் தான். இந்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்னால எந்த தப்பும் நடக்கிறது இல்லையா?
அது நம்ம தலையில எழுதப்பட்டதுப்பா, நடக்கலைன்னு சொல்லவே முடியாது. நடக்கலைன்னு சொல்லவே முடியாது, கண்டிப்பா நடக்கும்.
சரி, இந்த விமன் ஹராஸ்மெண்ட் சொல்றாங்க, இந்த பெண்களுக்கு வந்து விமன் ஹராஸ்மெண்ட் சொல்றாங்க. அந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ல இப்போ ஏதோ செய்யாத தப்புக்கு ஒருத்தங்களை போடுறதும் சரி, இப்போ ஜென்ரலாகவே அதெல்லாம் நடக்குதுல்ல. ஒரு லேடிஸ் விஷயத்துல டக்குன்னு ஒருத்தங்களை பைண்ட் பண்ணிருவாங்க, அது மாதிரிலாம் நடக்குது. அந்த மாதிரி விஷயத்துலயும் ப்ரூவபிள் தான். கோர்ட்ல நீதிமன்றத்துல நீதி உறுதி செய்யப்பட்டதான் அவங்க தண்டனை அனுப்பிப்பாங்க. இந்த விமன் ஹராஸ்மெண்ட்ல பெரும்பாலும் அது நிரூபிக்கப்பட்டா எந்த செக்ஷன்ல மேட் ஆஃப் பண்ணி எவ்வளவு வருஷம் தண்டனை கிடைக்கும்?
அதாவது உமன் ஹராஸ்மெண்ட்ல நிறைய இருக்கு. இப்போ எந்தெந்த பொதுவாகவே இந்திய தண்டனை சட்டத்தில் அதில் இப்போ பிஎன்எஸ் மாற்றிருக்கான். அதில் வந்து தெளிவாகவே ஒரு செட் ஆஃப் செக்ஷன் கொடுத்துட்டான். எந்தெந்த சூழ்நிலை வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. முதல்ல வந்து 350, 54 அப்படி இருந்தது, ஃப்ரண்ட்லேயே கொண்டு வந்துட்டான். அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், இப்போ பின்னாடியே ஃபாலோ பண்ணுறது, உங்களை வந்து ரேப் கற்பழிச்சிடுறது, கல்யாணம் பண்ணி ஏமாற்றி இது பண்ணுறது, மிஸ்கேரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் 74. அப்போது குறைஞ்சபட்சம் 2 வருஷத்துலேருந்து அதிகபட்சம் 20 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்குற அளவுக்கு செக்ஷன் வழிமுறை பண்ணி கொடுத்துட்றான். அதே மாதிரி இந்த வேலை செய்கிற இடத்துல பெண்களுக்கு ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று இருக்குது. அந்த ஆக்ட் படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வந்து வேலை செய்யும் போது அவங்களுக்கு செக்ஷுவல் தொல்லையோ மற்ற தொல்லையோ கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆக்ட் படியும் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றில் புரிஞ்சுக்கோங்க, உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்னு தனியாக இருக்குது. அது எப்படின்னா, ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய செயல்களில் என்னென்ன அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதோ அந்த அஃபென்ஸை அவங்க எஃப்ஐஆர்ல கொண்டு வருவாங்க, அதை சார்ஜ் ஷீட்டில் நிரூபிக்க ட்ரை பண்ணுவாங்க. இப்போ வந்து உங்களை ஏமாற்றி சீட்டிங் பண்ணி உங்களை திருமணம் செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு ஒரு செக்ஷனு, நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யும் போது உங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு செக்ஷனு, உங்களை வந்து கையால் அடித்ததுக்கு ஒரு தண்டனை, அப்படி உங்களை தாக்குனாங்க, உங்களுக்கு உடல் அளவில் வந்து சிகரெட்டு புகையை வச்சு குத்துனாங்க, இந்த மாதிரி ஏற்பட பிரச்சனைகளுக்கு அந்தந்த செக்ஷனை மேட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். அது மாதிரி எல்லாமே அவங்களுக்கு பர்ஃபெக்டாக சப்போர்ட்டு, ஃபீமேலுக்கு நல்ல சப்போர்ட்டான இருக்குது. இதை தனியாக கவனிக்கிறதுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஆல் டபிள்யூ ஏஎஸ்டபிள்யூ, அதாவது ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு செட் ஆஃப் தனியாகவே செக்யூர்டாக கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, இப்போ அது மேக்ஸிமம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதே மாதிரி கோர்ட்லேயும் வந்து மகிழா கோர்ட்ஸ், அடிஷனல் மகிழா கோர்ட் அப்படின்னு கொண்டு வராங்க. அடிஷனல் மகிழா கோர்ட் என்ன விசாரிக்குதுன்னா, இந்த மாதிரி போக்சோ இல்லாத இந்த மகளிர் நீதிமன்றம்னு ஒரு மெயின் அடிஷனல் மகிழா கோர்ட் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் தனியாக வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ஸு, டொமஸ்டிக் வயலன்சஸ்ஸு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அந்த கோர்ட்டில், அப்புறம் உமன்ஸ் ஹராஸ்மெண்ட்டில் போடுற எஃப்ஐஆர்ஸு, இதெல்லாம் வந்து அதாவது அதெல்லாம் வந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ள தண்டனைக்குள்ள இருக்க விஷயங்கள் வந்து அந்த கோர்ட்டு, 3 வருஷத்துக்கு மேலே இருக்குது மகிழா கோர்ட்டில் விசாரணைக்கு அது தனியாக கோர்ட்டே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீ காமன் கோர்ட்டில் போய் நீ கஷ்டப்படணும் அவசியம் இல்லை.
இப்போ அந்த ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு விமன் ஹராஸ்மெண்ட், மென்னுக்கு இல்லையா?
மென்னை யார் அரெஸ்ட் பண்ணுவாங்க?
ஏன் மென்னும் தானே ஒரு ஹியூமன்ல, அதுக்கு ஏதாவது செக்ஷன் இருக்கா?
ஆமாம், பொது சட்டம்
இருக்கா?
இந்தியன் பீனல் கோட்லேயே இருக்குப்பா. கிரிமினல் இன்டிமிடேஷனு, ஹராஸ்மெண்ட்ஸு, உனக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து காமனாக வந்து ரெண்டு பேருக்குமே பைண்ட் ஆகும். இவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டாக கொடுத்துருக்காங்க. நீ உனக்கு ஏற்பட்ட அதே ஹராஸ்மெண்ட்டு உனக்கு ஆணுக்கு ஏற்படுற பாதிப்புக்கு பொது சட்டத்தில் வழி இருக்கே, ஸ்பெஷலாக இல்லை, பொது சட்டத்தில் வழி இருக்கு.
மென்னுக்கும் அதுல வழிமுறை இருக்கு,
வழி மனுஷனுக்கு மென்னு ஃபீமேலுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெல்ஃபேர் ஆஃப் ஃபீமேலுக்காண்டி கொஞ்சம் கேர் எடுக்கிறாங்க.
கொஞ்சம் கேர்.
ஏன்னா அவங்க வந்து வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தால் தான் வந்து அந்த மேலே நடக்கிற அஃபென்ஸ் நிறைய நடக்கிறதுனால நடக்காம தடுக்கிறதுக்காக வேண்டிய சட்டங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி காமனாக இருக்க சட்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மென்னுக்கும் விமனுக்கும் காமன் தான்.